அனைவருக்கும் வணக்கம். matu pongal பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. matu pongal வைக்க வேண்டிய நேரம் என்ன, matu pongal யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பசுமாடுக்கு நம் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத. matu pongal பார்த்தீங்கன்னா பொதுவாக உழவுக்கு வந்து உதவியாக இருக்கிறது தான் மாடு. விவசாயத்திற்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதனால தான் நம்ம நன்றி செலுத்துமாறு நம்ம வந்து தைப்பொங்கலோட இரண்டாம் நாள் என்று matu pongalஐ வந்து கொண்டாடப்படுது. தைப்பொங்கல் வந்து இயற்கைக்கு நம்ம நன்றி செலுத்தும் மாதிரி, அதாவது விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். அதனால் நம்ம வந்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி நம்ம வந்து தைப்பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கு நம்ம பொங்கல் வைக்கிறோம். இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு, அதாவது உழவுக்கு மிகவும் உதவியாக இருந்ததான் மாடு. அதனால தான் matu pongalுக்கு நன்றி செலுத்தும் மாதிரி matu pongal வந்து கொண்டாடப்படுது. இந்த matu pongal வைக்க வேண்டிய நேரம் என்ன? நிறைய பேர் மாடு வைத்து வழிபாடு செய்பவர்கள்லாம் தொழு, அதாவது மாடு கட்டியிருக்கிற இடம் தான் தொழு அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லையா? அந்த தொழுவில் வந்து நம்ம பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் எப்பயும் போல் அதிகாலை சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சிடுவாங்க. சரி, அதற்கடுத்த நேரம் எந்த நேரம் அப்படின்னா, இப்போ அதிகாலைங்கிறது அதிகாலை ஐந்து மணிக்கு ஐந்து முப்பதுக்கு வைப்பது வந்து நமக்கு வந்து நேரம் பார்க்க தேவை கிடையாது. ஒரு சூரிய உதயம் ஆரம்பிக்கிற வரை நமக்கு வந்து நேரம் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்க தேவை கிடையாது. நம்ம அதற்கடுத்து பார்ப்போம் பார்த்தீங்களா, அது எந்த நேரம் அப்படின்னா ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது, பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது இந்த நேரத்தில் வந்து நம்ம matu pongal வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய நேரம். இப்போ மாடு வைத்திருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா தொழுவில் வந்து பொங்கல் வைத்து பசுமாடுக்கு முன்னாடி நம்ம வந்து இலை விரித்து அதில் பொங்கல் வைத்து சுவாமி கும்பிட வேண்டும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பசுமாடு வைத்திருப்பவர்களுக்கு தெரியும். இப்போ வந்து பசுமாடு எங்ககிட்ட கிடையாது, அப்படி இருப்பவர்கள் வழிபாடு செய்யலாமா, பொங்கல் வைக்கலாமா அப்படின்னு தாராளமாக வைக்கலாம். ஏன்னா நமக்கு தெய்வத்திற்கு இணையாக வந்து மாடுகளே நம்ம கும்பிடுகிறோம். அதாவது கோபூஜை அப்படிங்கிறது செய்கிறோம். இப்போ கோபூஜை எதற்காக செய்கிறோம் அப்படின்னா செல்வம் செழிப்பதற்காக. ஏன்னா தேவர்கள் அனைவருமே குடியிருக்கிற இடம், மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பசுமாட்டில் தான். அந்த பசுமாடை வந்து நம்ம நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம இல்லத்தில் வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே எல்லாருமே கோபூஜை செய்வாங்க இல்லையா? ஏன்னா செய்கிறதுனால தான் நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ மகாலட்சுமியோட அருள் நமக்கு வேண்டும் அப்படின்னா கோபூஜை செய்ய வேண்டும். இப்போ கோமாதாவோட சிலை நிறைய பேர் வச்சுருப்பீங்க, படம் வைத்திருப்பீங்க. அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் சுவாமிக்கு வந்து பொங்கல் வைத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையிலே பார்த்தீங்கன்னா படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். அதாவது பொங்கல் வைத்து தேங்காய் பழம்லாம் உடச்சி நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டாலே போதும். நீங்களும் காலை அதிகாலை ஒரு ஆறு முப்பது வரை நேரம் பார்க்க தேவையில்லை. அதற்கப்புறம் ஒன்பது முப்பது டு பத்து முப்பதுக்கு நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ மாலை நேரம் மகாலட்சுமி பூஜை செய்யும்போது கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம்.
இந்த நாள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ் எடுத்து கொண்டாடுற பழக்கம் நிறைய பேர் இருக்கும். அப்படி இருப்பவர்கள்லாம் காலையிலே வழிபாடு செய்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது பசுமாடுலாம் இல்லாதவர்கள் நான்வெஜ் எடுத்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பதினோரு முப்பதுக்குள்ளே சுவாமிக்கு வந்து பூஜையில் வழிபாடு செய்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டுக்கொள்ளலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பசுமாடுக்கு தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு வெல்லம் கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து நம்ம கொடுப்பது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதனால் பொங்கல் வைத்து கொடுங்க. பசுமாடுக்கு இன்றைய நாள் நீங்கள் தானமாக கொடுத்தாலே செல்வம் செழிப்பாக நம் இல்லத்தில் நிறைவாக இருக்கும். அடுத்து மிகவும் முக்கியமானது, இந்த நாள் யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா நந்தி தேவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது சிவபெருமானுக்கு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்கின்றது. நந்தியும் மற்றும் காமதேனு அதாவது கோபூஜையை நாம் செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. இப்போது இப்போ நம்ம எல்லாம் matu pongal செலிப்ரேஷன் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த நாள் நீங்கள் கட்டாயமாக பசுமாட்டோட கோமியத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டாலே போதும், ரொம்ப நல்லது. காலை நேரமோ இல்லை உங்ககிட்ட பக்கத்தில் பசுமாடு வச்சுருப்பவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் கோமியம் பிடிச்சி வச்சுருவாங்க. அதை வந்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்தாலே போதும், உங்கள் இல்லத்தில் வந்து சுபிட்சம் உண்டாகும். கோமியத்தில் அந்த அளவுக்கு மகத்துவம் இருக்கின்றது. கெட்டதை வெளியேற்றக்கூடிய சக்தி அந்த கோமியத்திற்கு மட்டும்தான் இருக்கின்றது. அதனால தான் அன்றைய காலத்துலேருந்து சாணம் தெளித்து வாசலில் தெளிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே வந்து கோமியம் தெளிக்கிறாங்க. கோமியம் வந்து நமக்கு அடிக்கடி கிடைக்காது இல்லையா? அப்படி இருப்பவர்கள் வந்து இந்த மாதிரி உகந்த நாட்கள், மாட்டிற்கு உகந்த நாட்களான matu pongal அன்று, வெள்ளிக்கிழமை அன்று, மாதம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வந்து கோமியம் வீட்டிற்குள்ளே தெளிப்பது ரொம்ப நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த நாளன்று யாருக்காவது நீங்கள் வந்து தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அதாவது இந்த நாள் வந்து முன்னோர்களை வழிபாடு வே வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான நாள். இந்த நாளன்று உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து பழக்கம் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னு அவங்களுக்கு பிடித்த உணவு சமைத்து நீங்கள் வந்து படையல் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் வந்து வெஜ்ஜு சமைக்கலாம், ஒரு சில பேர் வந்து நான்வெஜ்ஜு சமைத்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போடுவாங்க. அது வந்து ஒவ்வொரு குல குடும்பத்துக்கும் வந்து மாறுபடும். அதாவது பால் பாயசத்தோட வந்து சாப்பாடு போடுபவர்களும் படையல் போட்டு வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறாங்க. அசைவம் சமைத்து படையல் போடுபவர்களும் இருக்கிறாங்க. அது வந்து உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் செய்துக்கோங்க. உங்களுக்கு பிடித்த உணவை சமைத்துட்டு அவங்க படத்திற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இலை போட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து வேட்டி சட்டை அல்லது சாரீ, அவங்களுக்கு என்ன ஆடைகள் அவங்க யாருக்கு நீங்கள் கும்பிட்றீங்களோ அவங்களுக்கு உள்ளது நீங்கள் வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த ஆடைகளை வந்து ஏழை எளியோருக்கு நம்ம தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு போய் அது சேரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அடுத்து அதே போல் வந்து வீட்டுக்கு யாராவது கூப்பிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து சாப்பாடு போடலாம். அப்படி இல்லைன்னா அவர்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் சாப்பாடு கொடுப்பது ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கு வந்து போய் சேரும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த matu pongal என்று கால்நடைகள், அதாவது வாயில்லாத ஜீவன்களுக்கு நம்ம சாப்பாடு போடுவதா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. பசுமாடு, காக்கா, நாய், பறவைகள், வாயில்லாத ஜீவனுக்கு இந்த நாளன்று நம்ம உணவு அளிக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சாதம் வைத்து நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு ஓரத்தில் இருக்கிற நாய்க்கோ, தெருவோர நாய்க்கோ அல்லது பறவைகளுக்கு மொட்டை மாடியில் போயிட்டு நம்ம போடுவதே நமக்கு மிக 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 நல்ல பலன் கொடுக்கும் இந்த matu pongal என்று. உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் இந்த நாள் செய்யலாம். கோமாதா பூஜை பண்ணுங்க. கோமாதா பூஜை வந்து சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அலங்காரம் செய்துட்டு மகாலட்சுமியோட நூற்றி எட்டு போற்றி அல்லது கோமாதா கோ பூஜையோட நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த நாள் வந்து மகாலட்சுமி பூஜைக்கும் ரொம்ப சிறப்பான நாள். அதனால் நீங்கள் வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து உங்கள் இல்லத்தில் வந்து மகிழ்ச்சி பொங்குவதற்காக பசுமாடை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ மாடு இல்லாதவர்கள் கூட கோ பூஜை செய்யணும். இப்போ மாடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எல்லாருக்குமே இந்த matu pongal சிறப்பான நாள் தான். எல்லாருமே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். இவர்கள் தான் வழிபாடு செய்யணும், அவர்கள் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. தெய்வங்கள் வந்து எல்லாத்துக்குமே பொதுவானதான். மாடு வைத்திருப்பவர்கள் தொழுல பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுங்க. மாடு இல்லாதவர்கள் வந்து நம்ம பூஜை அறையிலே கோ படத்தை வைத்தோ அல்லது கோ சிலையை வைத்தோ நம்ம வழிபாடு செய்யலாம். அது இல்லை அப்படின்னா கூட மகாலட்சுமி தாயார் படத்தை வைத்து நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும், நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும், இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.